வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 3,80,000 தான் சொல்கிறாங்க. 4 லட்சமே இல்லைங்க, 3,80,000 தான். ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 மீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 100 மீட்ரு மண் பாதையில் போனோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எந்த ஒரு மின் கம்பையுமே மேலே போகலைங்க. ஃபுல்லாகவே ப்ளைனாக இருக்குது. கரிசல் மண் பூமி, சுத்தமான கரிசல் மண் பூமி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தார் ரோட்லேருந்து 100 மீட்டரில் இருக்குதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த இடத்த பற்றினா முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 3,80,000 தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் இந்த இடம் வருதுங்க. ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் ஒட்டநத்தம்லேருந்து பார்த்தீங்கன்னா பசுவந்தனை அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு கரிசல் மண் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்குலாம் அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இபி லைனும் மேலே போகலைங்க. மொத்தமாக 5.5 ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை 3,80,000 தாங்க. உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் தேடி தேடி கொண்டு வந்திருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா முழு தகவலாக தெரிஞ்சுக்கலாம். Final ரேட்டு தாங்க 3,80,000ங்கிறது. லோ பட்ஜெட்டில் தான் இருக்குது. இதுக்கு மேலே குறைக்க மாட்டாங்கன்னு நீங்கள் வந்து நேரில் கூட உட்காந்து பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் 3,80,000 தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் ஒட்டநத்தம்லேருந்துட்டு பசுவந்தனை அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியிலே அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 5.5 ஏக்கர் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். ப்ளேலிஸ்ட்டில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோடது இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து இது மாதிரியான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.